முருகப்பெருமான் துணை. மகான் அமர்நீதி நாயனார் அருளிய துள்ளி ஆசினூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. மக்கள் படைகள் தன்னை மாதவசிகளாக மாற்றம் தர ஆக்கமுடன் உயர் ஞானமருளி அவதாரம் புரிந்த அரங்கனே, அரங்கனே உன் பெருமை கூறி அறிவிப்பேன் துல்லிய ஆசி. வரங்களாய் குரோதி தகர்த்திங்கள் வல்லமைப்பட முன்னான் ஓர் திகதி புகர்வாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் நாள் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. வாரமதில் அமர்நீதி நாயனாரும் வழங்குவேன் உலக நலம் பெற. பாரதமெங்கும் அரங்கமகானின் படைகளாக தொண்டர் கூட்டம் கூட்டம் பெருகி வருதலுற குரு வரங்கனாக ஆறுமுகன் சட்டமாக வேதம் பல இயற்றி சன்மார்க்க வழி மக்கள் வர மக்கள் வர அருளி வர மரணமென்று மீளவே தேக்கமின்றி கலியுக மக்கள் தேசிகனை தொடர்ந்து வர வருங்காலம் அஞ்ஞானம் விலகி வதையாகிய பசிப்பினி விலகி தருங்குணம் நிறைந்த சூழலாக தர்மவான்கள் நிரம்பிய வண்ணம் வண்ணமுடன் ஞான சமூகமாக வரலாறு படைக்கும் தலைமை மண்ணுலகம் அடையும்படியே மகத்துவம் தன்னை படைப்பர். படைக்கவே பாரதம் தொட்டு பாருலகம் எங்கிலும் பரவி தடைகள் பலவும் கடந்து தரணி பாதுகாப்பை அடையும் அடையுமே அரங்கன் விருப்பமாக அவதார அரங்கன் நோக்கமாக தடைகள் வென்று தனிப்பெரும் தலைமை வேலவன் அம்சமாக ஆகவே உலகம் கண்டடைந்து அற்புதமான ஞான ஆட்சி சகமெல்லாம் கண்டு சிறந்து சிந்தை மகிழ மக்கள் ஆதரவு ஆதரவு பெருகி உலகெல்லாம் அரங்கன் வழி நடப்பவர்க்கே ஆதரவு கிட்டி செல்வாக்காகி ஆளுமை ஞான தலைமை காணும். துள்ளி ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்.